டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஒட்டுமொத்தமாக கார்பரேட்டோட கைக்கூலியா திமுக அரசு மாறிக்கிட்டே போகுது. விவசாயிகள்ட்ட இருந்து அந்நியப்பட்டு போச்சு. பச்சை துண்டை போட்டுக்கிட்டு நான் ஒரு பூரா போய் நான் விவசாயிகளை சந்திக்கிறேன்னு காசு கொடுத்து கூட்டி கொண்டாந்து நிறுத்தி ஜனங்கள்கிட்ட போய் கையை கொடுத்து நான் ரோட் ஷோ நடத்துகிறேன், எனக்கு விவசாயிகள் தான் என்னோட ஆதரவாக இருக்காங்க. எந்த விவசாயியாவது ஆதரவாக இருக்காங்களா? அவங்க கட்சிக்காரங்களை கூப்பிட்டு தனித்த முறையில் அவரே ஆய்வு செய்யலாமே. ரிஜிஸ்டாரு சுற்றறிக்கை அனுப்புறாரு, எல்லாத்தையும் சிபில் ஸ்கோர் பார்த்தா கடன் கொடுக்கணுங்கிறாரு. யார் ஆட்சி நடத்துறா, யாரோட தலைமையில் ஆட்சி இருக்கு? அமைச்சர் சிபில் ஸ்கோர் தேவையில்லை, அவருக்கு கீழே இருக்கிற ரிஜிஸ்டாரு சிபில் ஸ்கோர் வாங்கி தான் உறுதிப்படுத்தணுங்கிறாரு.
இல்லை, இப்போ ஒரு பக்கம் இபிஎஸ் டெல்டாக்காரன்னு சொல்கிறாரு, ஸ்டாலின் டெல்டாக்காரன்னு சொல்கிறாங்க. உண்மையாலுமே டெல்டாக்காரன்னா யாரை நீங்கள் சொல்லுவீங்க?
டெல்டாக்காரன் சொன்னதுக்கு தான் அன்னைக்கு தஞ்சாவூர்ல விரட்டி அடிச்சாங்களே. இதுதான் விவசாயியோட ஆட்சியா? இதுதான் டெல்டாக்காரனா? நீ என்னைக்கு டெல்டாக்காரன்னு சொல்ற ஒரு முதலமைச்சர் என்னைக்கு விவசாயிகள் மேல குண்டர் சட்டம் போட்டாரோ அன்னைக்கே அவர் விவசாயின்னு வார்த்தையை சொல்வதற்கு கூட தகுதியை இழந்துட்டாரு.
முதலமைச்சர் எங்கெங்கெல்லாம் போகிறாரோ அங்கே ஒரு செட் ஆஃப் விவசாயிகளாக இருக்காங்களா? அப்போ அவங்கெல்லாம் யார்?
விவசாயிகளை மறைத்து காவல்துறையை வைத்து அவங்களை எல்லாம் அடையாளம் கண்டு ஒடுக்கிவிட்டு காசு கொடுத்து கூட்டி வருகிற ஏழை மக்கள், பாமர மக்களை கொண்டாந்து வச்சு முதலமைச்சர் சந்திக்கிறாரு.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழக அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் pr pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லுது கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் நாங்கள் வந்து அக்ரிகல்ச்சருக்காக ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பல்வேறு திட்டங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட்டில் தான் இருக்குது. இருந்தாலும் வந்து பல்வேறு விவசாயிகள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம செய்திகள் வாயிலாக பார்க்குறோம். உண்மையாலுமே விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்காங்களா?
தமிழ்நாடு அரசு திமுக தலைமையில் புதிய அரசு உருவான போது விவசாயிகள் மிகுந்த எதிர்பார்ப்போடும் நம்பிக்கையோடும் காத்திருந்தார்கள். அவர்கள் துவக்க காலத்திலேயே திமுக விவசாயிகளுக்கு விரோதமான கார்ப்பரேட் கொள்கைகளை கையிலே தூக்குவதற்கு முயற்சி எடுத்தார்கள். குறிப்பாக நீங்கள் சொல்வது போல அவர்களும் இதை மார்த்தட்டி சொல்கிறார்கள். நாங்கள் உழவர்களுக்கென்று உழவர் நலத்துறையை உருவாக்கி ஆண்டுக்கு ஒரு முறை தனி பட்ஜெட் தாக்கல் செய்கிறோம் என்று சொல்கிறார். இது ஒரு விளம்பரத்திற்கான வடையால் வாய் சுடுகிற என்கிற பழமொழிக்கு இணையான வகையில் இந்த உழவர் பட்ஜெட்டை மட்டுமே சொல்லி அவங்க திசை திருப்ப முயற்சிக்கிறாங்க. பட்டியலில் படிக்கிறதுக்கும் செயல்பாட்டுக்கும் விரோதமான நடவடிக்கையாக இருக்குது. குறிப்பாக இந்த பட்ஜெட்டுக்கான நிதி நாற்பத்தாயிரம் கோடி சொல்லியிருக்காரு. எந்த அடிப்படையில் அவர் நிதி ஆதாரத்தை உருவாக்கி அந்த பட்ஜெட் படிக்கிறாருன்னு பட்டியலே சொல்ல மறுக்கிறார்.
பெயரை சொல்லியே திட்டங்களுக்கு ஒரு புதிய புதிய பெயர்களை வச்சே விவசாயிகளை ஏமாத்துறாங்க. வெறும் வார்த்தை ஜாலங்களாலேயே விவசாயிகளுக்கு திட்டங்கள் போய்விட்டது அப்படி தன்னைத்தானே பாராட்டுகிறாங்க. அவர் தன்னைத்தானே பாராட்டுகிறார் என்பதற்கு அடையாளமாக தஞ்சாவூரில் அவரை கருப்பு கொடி காட்டி விரட்டி இருக்கிறாங்க முதலமைச்சரையே. அது எனக்கே மனது புண்படுது. அந்த காவிரி டெல்டாவிலேயே டெல்டாக்காரன்னு சொல்கிற முதலமைச்சரே அன்றைக்கி கருப்பு கொடி காட்டி விரட்டியிருக்காங்க. ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக அவங்க காத்திருப்பு போராட்டம் நடத்துகிறாங்க. முதலமைச்சர் சந்தித்து பேசியிருக்கிறாங்க. அந்த திருமணங்குடி சர்க்கரை ஆலை விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகை கொடுக்கல. அந்த விவசாயிகள் பேரில் அறநூறு கோடியே அந்த ஆரூரான் சர்க்கரை ஆலை நிறுவனம் பொய்யான க த இதை கணக்கை கொடுத்து வங்கிகளில் கடன் மோசடி செஞ்சுருக்கிறாங்க. அதை ஆதாரத்தோடு நிரூபிச்சிருக்கிறாங்க. மாவட்ட வங்கியாளர் கூட்டம், மாநில வங்கியாளர் கூட்டம் அதுக்கான ஆதாரங்களோடு அந்த வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி மூலமாக தீர்வு காணணும் விவசாயிகள் பிரச்சனைன்னு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போய் தீர்வு காணலைங்கிறதுனால அன்றைக்கி எங்கள் ஊருக்கு வராதிங்கன்னு சொல்லி திருப்பி அனுப்பியிருக்காங்க. இதுதான் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். இப்படி லட்சக்கணக்கான பிரச்சனை இருக்குது. வாழ்க்கையே போராட்டமாக மாறி போச்சு விவசாயிகளுக்கு. அன்றாடம் விவசாயிகள் பருவகால மாற்றங்களால் பல்வேறு பாதிப்புகள் ஆளாகிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் காப்பீடு திட்டம் கொண்டு வந்ததே காலநிலை மாற்றத்தினால ஏற்படுற பேரழிவுலேருந்து விவசாயிகளுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கணும், பாதுகாப்பு கிடைக்கணுங்கிறது தான் வேளாண் காப்பீட்டு நிறுவனம் உருவாக்கப்பட்டு அதன் மூலம் காப்பீடு செய்து விவசாயிகள் பலன் பெற்று வர்றாங்க. மழை பெய்யுது, இன்னும் ரெண்டு மாதம் கழித்து புயல் வீசும், அறுவடைக்கு முன்னாடியே புயல் வீச அழிச்சிரும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையங்கள் தகவல் சொல்லும். அதை பயந்து விவசாயிகள் உழவாமல் இல்லை ச பா சாகுபடி செய்யாமல்லாம் இருக்க மாட்டோம். உணவு உற்பத்தி பண்ணுங்கிற நோக்கத்தோடு எங்கள் பங்கை தரிசு போட மாட்டோம். ஆனால் எங்களுக்குன்னு இருந்த அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவங்க வந்தோடனே வேளா குறுவைக்கு கைவிட்டுட்டாங்க. சம்பாவுக்கு காப்பீடு திட்டம் செயல்படுத்துகிறாங்க. செயல்படுத்துகிற திட்டம் வந்து விவசாயிகள் பயன்பெற முடியலை. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆண்டுக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய் காப்பீட்டுக்கான பிரீமிய தொகையை மத்திய மாநில அரசுகள் மாநில அரசு மூலமாக காப்பீட்டு நிறுவனங்களுக்கு வழங்குறாங்க. அப்போ மாநில அரசு காப்பீட்டு நிறுவனங்களோடு ஒப்பந்தம் போடுறது மாநில அரசு மாதத்துக்கு ஆண்டுக்கு ஒரு முறை எந்த நிறுவனம் எந்த மாவட்டத்தில் காப்பீடு செய்ய போகிறாங்கன்னு. ஆனால் அந்த காப்பீடு செய்கிற நிறுவனத்துக்கு பிரீமியம் வாங்கி கொடுப்பறதுக்கு கடுமையான முயற்சி எடுப்பாங்க. ஆனால் பாதிக்கப்படுற காலத்தில் விவசாயிகளுக்கு இழப்பீடு பெற்று தருவதற்கு அவங்க முன் வர்றது கிடையாது. இதனால ஒவ்வொரு விவசாய விவசாயம் நம்பிக்கை இழந்து போயிட்டாங்க காப்பீட்டு திட்டத்தில். நாலாண்டு காலமாக இப்போ திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகு பயனே இல்லாமல் அந்த காப்பீட்டு திட்டத்தையே முடக்கிட்டாங்க.
என்ன காரணம் சொல்றாங்க?
விவசாயிகள் பயன்பெற முடியாமல் அந்த காப்பீட்டு நிறுவனங்கள் அவங்களோட இவங்க கூட்டு சேர்ந்துடுறாங்க. ஒப்பந்தம் போடுற நிறுவனங்களோட கூட்டு சேர்ந்து ரெண்டு பேரும் பங்கிட்டுக் கொள்கிறார்களோ என்ற அச்சம் இன்னைக்கு பகிரங்கமாக விவசாயிகிட்ட வந்துட்டு. இப்போ நீங்கள் காப்பீட்டு நிறுவனத்துக்கு ஒப்பந்தம் போடுறது இவங்க, பணம் கொடுக்கறது இவங்க, காப்பீட்டில் இழப்பீடு வர்றபோது மகசூல் இழப்பை ஆய்வு செய்து அறிக்கை கொடுக்கறது மாநில அரசு, ஒப்புதலோடு தான் கொடுக்குறாங்க. ஆனால் இழப்பு பேரிடர் மேலாண்மை நிதியிலேருந்து தமிழ்நாடு அரசு நிவாரணம் அறிவிப்பாங்க. ஆனால் பாதிக்கப்பட்ட விவசாயிக்கு காப்பீட்டு நிறுவனத்தில் இழப்பீடு வாங்கி தர மாட்டாங்க.
ஆனால் விவசாயிகள் பேரில் இழப்பீடுங்கிற தொகையை காப்பீட்டு நிறுவனங்கள் பங்கிட்டுக் கொள்வது, இப்படியாப்பட்ட நடவடிக்கைகள் தீவிரமடையுது. இதை பற்றி கேட்கவே மாட்டாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க. நீங்கள் காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கணும்னு பல ஆண்டுகளாக போராடணும், எத்தனை ஆண்டுகள் போராடணும். போராடி நாங்கள் பாதுகாக்கப்பட்ட மண்டலத்தை ரெண்டாயிரத்தி இருபதுலேயே வாங்கிட்டோம். இவங்க இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தை போய் பெ பெட்ரோலிய ரசாயன மண்டலமாக திமுக அரசு வெளியிட்டுச்சு. எதிர்த்து போராடணும். எனக்கு முதலமைச்சருக்கு தெரியாமல் இது வெளியிடப்பட்டதாக திரும்ப திரும்ப பெற்றுட்டேன்னு சொன்னார். நீங்கள் தமிழ்நாடு நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை கொண்டு வந்து நிலங்களை யாருக்குமே சொந்தம் கிடையாது விவசாயிக்கு. இன்றைக்கி இன்னைக்கு நிலையில் நிலம் மட்டும் இல்லை, குடியிருக்கிற மனையே நம்ம தமிழ்நாட்டினுடைய குடிமகனுக்கு இந்த மண் சொந்தமில்லை என்று தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சொல்லுது. நேற்று சென்னை உயர் மதுரை கிளையில் வழக்கு போட்டேன், நீதிமன்றம் நீதிபதி அது கொள்கை முடிவு என்று நேற்று அதை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கிறாரு. திரும்ப உச்ச நீதிமன்றத்துக்கு அதுக்கு மேல்முறையீடு போக போகிறோம். அப்போ ஏரி குளம் குட்டைகள் எல்லாம் அந்த தமிழ்நாடு நில ஒருங்கிணைப்பு சட்டத்தின் மூலம் கையகப்படுத்திக்கலாம். கார்பரேட்டுக்கு சொந்தமாக்கிட்டாங்க நிலங்கள் எல்லாம், கார்பரேட்டோட கைக்குலியாக இருக்காங்க. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு ஆண்டு காலமாக கலைஞர் கொண்டு வந்த நேரடி நெல் கொள்முதல் இந்த ஆண்டு சந்தி சிரிக்குது. எண்ணூறு கோடி ரூபாய்க்கு விவசாயிட்ட நெல்லை வாங்கிட்டு பணம் கொடுக்கல. நேற்று வரைக்கும் வீதியில் கிடந்து புரள்றான் முதலமைச்சர். தனக்கு வேண்டப்பட்ட தனக்கு குடும்ப நண்பரான ஒரு தனி நபரை எந்த அடிப்படை கட்டமைப்பும் இல்லாமல் கொள்முதலுக்கான எந்த கட்டமைப்போ அனுபவமோ பணப்பரிவர்த்தனைக்கான வங்கிக்கான பணப்பரிவர்த்தனைக்கான அதிகாரமோ தகுதியோ எதுவுமே இல்லாத ஒரு தனி நபரை கொண்டு போய் விவசாயிகிட்ட பூரா நெல்லை கொள்முதல் பண்ணி அரிசி கொடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் இப்படி ஒரு பத்து மாவட்டங்களில் விவசாயிகளுடைய பணம் போய் விவசாயிகள் தேரல, கொள்ளையடிக்கிறாங்க. பகல் கொள்ளையாக நடக்குது. நெல்லை விவசாயியோட நெல்லை உற்பத்தி பண்ணி ஒரு தனிநபர்கிட்ட கொடுக்கறதுக்கு இந்த முதலமைச்சருக்கு எங்கேருந்து வந்தது மனம்? யார் கொடுத்த அரசியலமைப்பு சட்டம்? எந்த அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் விவசாயிகளை வஞ்சிப்பதையே தனது கொள்கை நிலைப்பாடாக திட்டங்களாக செயல்பட்டுவிட்டு பச்சை துண்டை போட்டுக்கிட்டு நான் ஊர் பூரா போய் நான் விவசாயிகளை சந்திக்கிறேன்னு காசு கொடுத்து கூட்டி கொண்டாந்து நிறுத்தி ஜனங்கள்கிட்ட போய் கையை கொடுத்து நான் ரோட் ஷோ நடத்துகிறேன், எனக்கு விவசாயிகள் தான் என்னோட ஆதரவாக இருக்காங்க. எந்த விவசாயியாவது ஆதரவாக இருக்காங்களா? உங்கள் கட்சிக்காரங்களை கூப்பிட்டு தனித்த முறையில் அவரே ஆய்வு செய்யலாமே, விவசாய பூரா நீங்கள் சுபிச்சமாக இருக்கீங்களான்னு கேட்கலாமே, ஏ துணிவோட மக்கள்கிட்ட வந்து போகலாமே, இறங்கி போகலாமே, ஏன் கூட்டு கொண்டாந்து வச்சு கயிறு கட்டின்னு பாட்டி போலீஸை குவிச்சு வச்சு எதுக்கு சந்திக்கிறீங்க? அவர் முதலமைச்சர்னா மக்கள்கிட்ட எளிமையாக பழக கற்றுங்க. உங்கள் கட்சிக்காரங்க கூட உங்கள்கிட்ட வர முடியல. ஊட்டிக்கு போனார், ஊட்டி தொகுதியோட எம்எல்ஏவே அவரை போய் பார்க்க போக முடியல, அனுமதிக்கல காவல்துறை. இந்த அளவுக்கு தான் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் மக்களுக்குமான உறவே இந்த நிலையில தான் இருக்கு.
இந்த முறை வந்து இப்போ உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு? அது மட்டும் இல்லாமல் இப்போ அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் கூடிய mrk panneerselvam என்னதான் சொல்றாரு உங்கள்கிட்ட?
வேளாண் துறை அமைச்சர் mrk panneerselvam த்திற்கும் உழவர்களுக்கும் எந்த ஈடுபாடும் கிடையாது, எந்த தொடர்பும் கிடையாது. அவருக்கென்று ஒரு ஜாலரா போடுகிற சில விளம்பர பிரியர்களை கையில் வைத்திருப்பார், அவருக்கென்று சில நிதிகளை உதவி செய்வார், அவர்கள் அவரை பாராட்டி கொண்டிருப்பார்கள். அவர் தொகுதியிலேயே காட்டுமன்னார் கோயில் அவர் குடியிருக்கிற பகுதியிலேயே அவருக்கு எதிரான விவசாயிகள் தான் எண்பது சதவீதம் பேர் இருக்காங்க. எந்த திட்டங்களும் அவர்கள் போடுறது கிடையாது, பயிர் காப்பீடு போடுறது கிடையாது, இழப்பீடு போடுறது கிடையாது. இந்த வருஷம் பயிரை கொள்முதல் பண்ணதுக்கு இது வரைக்கும் தொகை விடுவிக்கல.
விவசாயிகளுடைய பயிரை கொள்முதல் பண்ண முடியல. அதிகார வர்க்கத்துடைய பயிரை கொள்முதல் பண்ணி அந்த பயிரை மத்திய நிறுவனம் தள்ளுபடி செஞ்சிச்சு. இது தரப்பற்ற பயிருன்னு, இது எல்லாமே அதிகாரமிக்கவருடைய பயிருன்னு சொல்கிறாங்க. இதுதான் அவர் தொகுதியில் நடக்கிறது. அவரிடம் யாரும் நெருங்கி பேச முடியாது. அவர் மிகுந்த கோபக்காரர். மனித இயற்கையாகவே பிறப்பின் மூலமாக ஒரு வித்தியாசமான ஒரு இது பழக்க வழக்கம் உள்ளவர். அவர்கிட்ட நீங்கள் யாருமே நெருங்கி கூட பழக முடியாது.
இல்லை, அது pr பாண்டியனுங்களுக்கு இந்த ஒரு ஸ்டாண்டா இல்லை எல்லா விவசாயிகள்கிட்டுமே அவர் அப்படி தான் நடந்துக்கிறாரா?
நான் அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்புக்குழுடைய பிரதிநிதியாக உங்கள்கிட்ட கருத்து பேச வந்திருக்கிறேன். என்னோட தனிப்பட்ட முறையில் நான் யாருக்கிட்டையும் எந்த சிபாரிசுக்கும் போக மாட்டேன். நான் யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்த்தெல்லாம் பேச மாட்டேன். மற்றவங்க பிரச்சனைக்காக தான் நான் போராடுவேன். என் உயிரை பணம் வச்சு அடுத்தவங்களுக்கு விடுதலை கிடைக்கிறேன்னு போராடிட்டு இருப்பேன். இந்த அடிப்படையில் தான் என்னோட போராட்டங்கள்லாம் இருக்குமே தவிர, நேற்று அறிவிச்சிருக்கிறதும் இந்த நெல்லுக்கான பணத்தை இன்னும் பதினஞ்சு நாளில் கொடுக்கணும். ஆனால் அந்த அரசாங்கம் என்ன பண்ணுது? நெல் கொள்முதலில் ஊழல் முறைகேடு நடந்துருச்சு, அரிசி கொடுக்கல. முன்னாள் இருந்த தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப மேலாண்மை இயக்குனர் சத்யபிரதா சாகு உத்தரவின் பேரில் என்னை அழைச்சி பேச்சுவார்த்தை நடத்தி போன மே இருபத்தி ஆறாம் தேதி மினிட்ஸே போட்டு அரசாங்கத்துக்கு அனுப்பியாச்சு. அந்த நிறுவனத்துக்கு எந்த தகுதி இல்லை, அவங்களை என்னமா கொள்முதல் அனுமதிக்கக்கூடாது, கொள்முதல் செஞ்ச நெல்லுக்கான கணக்கு வழக்குகளே கிடையாது, விவசாயிகிட்ட பணம் கொடுக்கல, மிகப்பெரிய மோசடி நடந்து போச்சு, கிட்டத்தட்ட எண்ணூறு கோடி ரூபாய் அளவுக்கு மோசடி நடந்திருப்பதாக அந்த மினிட்ஸ் கூறுது. ஆனால் அந்த அதிகாரியை கட்டாய விடுப்பில் அனுப்புனாரே தவிர சண்முகசுந்தரம் ஐஏஎஸ் அந்த நிறுவனத்தை பாதுகாக்க நிற்கிறார். அவர் குடும்பத்துக்கு வேண்டப்பட்ட நண்பரை பாதுகாக்க நிற்கிறாரு. விவசாயி வீதியில கடந்து புரளலாம், தற்கொலை பண்ணிக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை. தனக்கு வேண்டப்பட்ட நண்பரை பாதுகாக்க வேண்டும், ஊழல்வாதியை பாதுகாக்க வேண்டும். அந்த துறை அமைச்சரும் அதே நிலையில தான் இருக்காரு. இப்போ முதலமைச்சருக்கான அதிகாரங்களை என்னங்கிறதே இப்போ இன்னைக்கு மக்களுக்கு புரியாமல் நிற்குது. இது யார் கட்டுப்படுத்துறது? இன்னும் வந்து மூணு மாசத்துக்கு மேலே ஆயிட்டு இன்னும் பதினஞ்சு நாள் டைம் கேட்குறாங்க. இந்த பதினஞ்சு நாள்லேயே இந்த விவசாயிகளுக்கு பணம் போய் சேருமாங்கிறது கொடுமையாக இருக்குது. இந்த நெல்லை கொள்முதல் பண்ண நிறுவனம், ஒரு விவசாயி சொல்கிறார், எனக்கு எட்டு லட்ச ரூபா பணம் வரணும், அறுபத்தி மூவாயிரம் ரூபா நான் வட்டிக்கு வாங்கி அவங்களுக்கு கமிஷன் கொடுத்தா நெல்லே போட்டேன். என் தங்கச்சிக்கு காது குத்து, காது குத்துக்கு நான் ஒன்றரை லட்ச ரூபா வட்டிக்கு வாங்கியிருக்கிறேன். என்னோட கூட்டுறவு கடன் கரெக்டாக க சரியான நேரத்தில் திரும்ப செலுத்தாததுனால இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கான வட்டி கட்ட வேண்டி வந்துச்சு. இப்போ என் தொகைக்கு வட்டி போட்டு கொடுங்க அப்படின்னு நேற்று நேற்று ஓப்பனாக கேட்குறாரு. நேற்று இன்னைக்கு பொறுப்பில் இருக்க எம்டி பிரிகேஷ் ஐஏஎஸ் கிட்ட நேரடியாக ஓப்பனாக கேட்குறாங்க. இதில் யார் பதில் சொல்கிறது? விவசாயிக்கு யாருமே ஆறுதலுக்கு வர்றது கூட எந்த ஒரு தனி இயக்கங்களும் முன்வராததான் மிகுந்த வேதனையாக இருக்குது. இவங்க எப்படி ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுல குறிக்கோளாக இருக்காங்க. மக்கள் எப்படி போனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறாங்க.
இப்போ கூட்டுறவு வங்கியில் வந்து சிபில் ஸ்கோர் கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் அங்கங்கே எழுது. அது உண்மையுமே கேட்குறாங்களா இல்லை என்ன நிலவரம்?
சிபில் ஸ்கோர் கேட்குறாங்க. பதினொன்றாம் தேதி ஈரோட்டில் முதலமைச்சர் வேளாண் திருவிழா நடத்துகிறாரு. மறுநாள் பன்னெண்டாம் தேதி ஈரோடு மாவட்ட பதிவாளர் எல்லா கூட்டுறவு சங்கங்களுக்கும் சிபில் ஸ்கோர் இல்லாமல் கடன் கொடுக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டு அந்த உத்தரவு நகலை எனக்கே அனுப்புகிறாங்க. என்னங்க நேற்று வந்து இப்படி பேசுகிறாங்க, இன்றைக்கி இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்கிறாரு. கூட்டுறவுத்துறை அமைச்சர் பகிரங்கமாக அறிவிக்கிறாரு, சிபில் ஸ்கோர் கேட்க மாட்டாங்க, அது தேசியமயமாக்கப்பட்ட வங்கிக்கு மட்டும்தான், தமிழ்நாடு கூட்டுறவு வங்கிகளுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஆனால் ரிஜிஸ்ட்ராரு சுற்றறிக்கை அனுப்புகிறாரு, எல்லாத்தையும் சிபில் ஸ்கோர் பார்த்தா கடன் கொடுக்கணுங்கிறாரு. யார் ஆட்சி நடத்துகிறா, யாரோட தலைமையில் ஆட்சி இருக்கு? அமைச்சர் சிபில் ஸ்கோர் தேவையில்லை, அவருக்கு கீழே இருக்கிற ரிஜிஸ்ட்ராரு சிபில் ஸ்கோர் வாங்கி தான் உறுதிப்படுத்தணுங்கிறாரு. ஏற்கனவே கடனை வந்து க வட்டியை கட்டி கடனை புதுப்பிக்கிற நடவடிக்கைலாம் இருந்தது, இந்த ஆட்டம் அதெல்லாம் கைவிட்டுட்டாங்க. ஒட்டுமொத்தமாக கார்பரேட்டோட கைக்கூலியாக திமுக அரசு மாறிக்கிட்டே போகுது. விவசாயிகள்கிட்ட அந்நியப்பட்டு போச்சு. இது என்னமோ யார் மீட்க போகிறதுங்கிறதே தெரியல. விவசாயிகள்கிட்ட அதுக்கான விழிப்புணர்வு வரணுங்கிறதுக்காக தான் இந்த போராட்டங்கள்லாம் நடத்திக்கிட்டே இருக்கிறோம்.
நானும் டெல்டாக்காரன் தான் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு.
டெல்டாக்காரன் சொன்னதுக்கு தான் அன்னைக்கு தஞ்சாவூரில் விரட்டி அடித்தாங்களே. அப்படி சொல்லிவிட்டு வர வேண்டாம், இது ரொம்ப வெக்கமாக இருக்குன்னு தானே விரட்டி அடிக்கிறாங்க. இப்போ ஊர் ஊராக விரட்டி அடிப்பாங்க. இப்போ நேற்று நாங்கள் அறிவிச்சிட்டோம், எல்லா ஊர்லேயும் முதலமைச்சர் வந்தால் அமைச்சர்கள் வந்தால் கருப்பு கொடி காட்டி விரட்டி அடிங்க, சட்டமன்ற உறுப்பினர் வந்தால் விரட்டி அடிங்க, எங்கள் நெல்லை ஊழல் செஞ்சு முறைகேடு செஞ்சு நாங்கள் உழைச்ச உழைப்பையே குழி தோண்டி புதைக்கிறீங்களே, எங்கள் ஊருக்குள்ளே ஏன் வர்றீங்க? உங்களுக்கு வெக்கம் இருந்தால் வராதிங்க, நாங்கள் உங்களுக்கு கருப்பு கொடி காட்டுறது வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் காட்டுறோம் அப்படிங்கிற அறிவிப்பை கூட நேற்று நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும் ஒரு முதலமைச்சரை?
அதான் இவ்வளோ வேதனையில் இருக்கக்கூடிய விவசாயிகள் சம்பந்தமா இப்போ நீங்க எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy எதுவும் சந்திச்சிங்களா? அவங்க தரப்புல என்னதான் சொல்றாங்க?
அதாவதுங்க, எந்த எதிர்கட்சி தலைவருக்கு இவ்வளோ பிரச்சனை நடக்கிறது தெரியாதா? அவர் விவசாயிக்கு பணம் கொடுக்கலன்னு அறிவிப்பு வெளியிடுறாரு, போராட வேண்டியது தானே. போராட்ட களத்திற்கு அவர் வரணும்ல.
இல்ல அடுத்து நாங்க தான் இல்ல இருபத்தி ஆறுல அவங்க ஆட்சிக்கு வரணும்னு அவங்க மும்முரமா இருக்காங்க.
அவங்க கட்சி விவசாயி எங்கள்கிட்ட வந்து முறையிடுறாங்க.
அப்ப இந்த மாதிரி கோரிக்கைகள் பத்திலாம் அவங்க எதுவுமே கண்டுகொள்ளவே இல்லையா அதிமுக தரப்புல?
கோரிக்கைக்கு அறிவிப்பு வெளியிடுறாரு, அறிக்கை வெளியிடுறாரு, கண்டனம் தெரிவிக்கிறாரு. போராட்டத்தை ஒருங்கிணைச்சு போராட்ட களத்தில் இறங்கணும்ல. இப்போ நெல்லுக்கான இவ்வளவு பண தொகை கொடுக்க வேண்டியிருக்குல்ல, இது ஆதாரமாக தெரியுதுல, ஏன் போராட்ட களத்துக்கு வரல?
ஓகே, அப்போ போராட்டம் பண்றதுக்கு அவங்க தயாரா இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
போராடுவதற்கு தயாராக இருந்தால் அவர் போராட்ட களத்துக்கு வந்திருக்கணுமே.
இல்ல அப்போ முழுக்க முழுக்க கைவிடப்பட்ட நிலையில தான் விவசாயிகள் இருக்காங்களா தமிழ் விவசாயிகள்?
அரசியல் கட்சிகளால் தமிழ்நாட்டில் விவசாயிகள் கைவிடப்பட்டிருக்கிறார்கள். அதில் எந்த அரசியல் கட்சியும் பாகுபாடு பார்க்க முடியாது. அரசியல் கட்சிகள் இன்றைய நிலையில் அதிகாரத்துக்கு எப்படி போகலாம், ஒன்று ரெண்டு சீட்டை வாங்கி எப்படி வெற்றி பெற்று பாராளுமன்ற சட்டமன்றத்துக்கு போகலாம், யார் அமைச்சர்கள் இடம் பெறலாம், எந்த கட்சிக்கு அமைச்சர்கள் இடம் தருவாங்கிற போட்டியில தான் மூணு வருஷமா ஓடிட்டு இருக்க தவிர மக்களுடைய பிரச்சனையை ஒட்டுமொத்தமாக கை கழுவி தொடச்சி எடுத்து வெளியில போட்டாங்க.
இப்போ அண்மையில் இப்போ விஜய் கூட பரந்தூர் போயிட்டு வந்தார், சில விவசாயிகள் அங்கே போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு கூட செய்தி வருது. இப்போ நீங்கள் எதுவும் விஜயை சந்திச்சு ஏதாவது ஒரு போராட்ட களம் அல்லது அடுத்த கட்டமாக எங்களுக்கு கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் கேட்கறதுக்கு திட்டம் இருக்கா?
விஜய் நான் சொல்லி தான் புரிஞ்சுக்கணும், ஏன் அரசியல் கட்சி துவங்கணும், ஏன் தலைமை தாங்க வரணும்? எங்களுக்கு என்ன ஒவ்வொரு கட்சி தலைவர் ஊடா போய் நின்று நின்று நாங்கள் போய் எங்களுக்கு முறையிட்டு இருக்கிறதா? அவங்கவுங்க கட்சிக்கு கொள்கையில் விவசாயிகள் மீது ஈடுபாடு இருந்தால் போராட்ட களத்துக்கு வரணும். விஜயா இருந்தாலும் யாராக இருந்தாலும் போராட்ட களத்துக்கு வரணும். போராட்ட களத்துக்கு வராமல் படித்த பிள்ளைங்களுக்கு பரிசு புத்தகம் கொடுத்துட்டா போதுமா? நீ படிக்க வைக்கிறதுக்கான என்ன அடிப்படை கட்டமைப்பு உருவாக்கி கொடுக்குற? எங்கேயாவது ரெண்டு இடத்துல நீட்டுக்கான பயிற்சி மையம் வச்சிருக்கியா? இல்லை உயர்கல்வி நிறுவனங்களுக்கான பயிற்சி மையம் வச்சிருக்கியா?
எதுவும் கிடையாது. இல்லை, ஏதோ இப்போ தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதுக்கு எது இலகுவாக இருக்கும் அப்படின்னா மாவட்டம் மாவட்டமாக பிள்ளைங்களை கொண்டாந்து நான் கல்வியில் ஊக்கம், கல்வியில் ஏழை விட்டு பிள்ளைங்க தான் கஷ்டப்பட்டு அந்த பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டம். ஏதாவது கல்வி உதவித்தொகை கொடுக்குறாங்களா? அதாவது எது அரசியலில் இலகுவாக இருக்கும், மக்களை கவர்றதுக்கு ஈஸியாக உள்ள நுழையிறதுக்கு எது இலகுவாக இருக்குன்னு பார்க்குற த தகுதி அதுக்கான திறமை விஜய்கிட்ட இருக்குது. ஆனால் மக்களுடைய பிரச்சனையை உள்வாங்கி அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுகிற வகையில் போராட்ட களத்துக்கு போகிறதுக்கு அவர் தயாராக இல்லை. தமிழ்நாட்டோட நிலைமை அப்படி ரொம்ப கெட்டு போச்சு.
அப்போ யாரும் களத்துக்கு வர்றதுக்கு தயாராக இல்லை. வெறும் அறிக்கைகள் விடுறது, இது மாதிரி நான் செஞ்சுட்டேன்னு சொல்லி சொல்கிறது, இதில் மட்டும்தான் கவனம் செலுத்துகிறாங்க.
எதிர்கட்சிகள் களத்துக்கு வந்து விவசாயிகள் மக்களுக்கான உரிமை போராட்டத்தில் களமிறங்கினாங்கனாக்கா ஆளுங்கட்சி இவ்வளவு துணிவா ஊழல் முறைகேடு செய்வதற்கு துணை போகுமா? மக்களுக்கு விரோதமான ஆட்சி திட்டங்களை செயல்படுத்த முடியுமா?
இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியின் போது எதிர்கட்சி தலைவராக மு க ஸ்டாலின் இருந்தார். அப்போ அவருடைய செயல்பாடு எப்படி இருந்தது? இப்போ அவர் சொன்ன வாக்குறுதியெல்லாம் பாதி நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு வேற சொல்கிறார்.
எனக்கு போட்டியா போராட்டம் நடத்த நிற்பார் மக்கள் பிரச்சனைக்கு. ஆனால் அவர் வந்த பிறகு போராட்டம் நடத்துறவங்களே ஒடுக்குறாரு, காவல்துறை வச்சு வழக்கு போடுறாரு, அனுமதியே கிடையாது, காவல்துறை வச்சு வழக்கு போடுறாரு. இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வட்டாரத்தில் ஆத்து கடல் முகத்துவாரத்தில் ஒரு தடுப்பணை கட்டுறதுக்கு க கடல் முகத்துவாரத்தில் ஒரு திட்டமிட்டாங்க கடந்த ஆட்சியில். இவங்க போய் இறால் பண்ணைக்காரங்களுக்கு ஆதரவாக ஏழரை கிலோமீட்டர் தண்ணியை கிராம பகுதியில் கொண்டு போய் ஐம்பது கோடிக்கு தடுப்பணை கட்டுறாரு. இதை போய் விவசாயிகள் போய் தடுத்து இது எங்கள் ஊரில் முப்பத்தி ரெண்டு கிராம நிலத்தண்ணீர் பறி போயிடும், இது தே தேவையில்லாமல் கடலில் கடல் தண்ணி வர்றதை கடல் முகத்துவாரத்தை தடுக்காமல் இங்கே வந்து தடுக்கிறீங்கன்னு கேட்குறாரு. ஐநூறு போலீஸை கொண்டு போய் குவிச்சு வச்சு கான்ட்ராக்டருக்கு ஆதரவாக வேலை நடக்குது. கான்ட்ராக்டர் வாங்கின கமிஷனுக்கு தான் அரசாங்கம் காவல்துறை பயன்படுத்த தவிர பாதிக்கப்படுற விவசாயிகளுடைய நியாயமான கோரிக்கையை முதலமைச்சர் கேட்கவே மறுக்கிறாரு. இப்படி நிறைய திட்டங்கள் இருக்கு. சிப்காட்டுங்கிற பேரில் விளைநிலங்களை அபகரிக்கிறது, எங்கெங்கெல்லாம் நல்ல நிலத்தடி நீர் தரமான நீர் இருக்கோ அங்கே எங்கே முகப்ப போக விளைய வச்சு பொண்ணு விளையிற பூமியாக இருக்கோ அங்கே போய் தான் சிப்காட் போடுறாங்கிறாங்க. நீ தரிசா கிடக்கிற இடத்துல போய் சிப்காட்டை போட்டு நீ அங்கே தண்ணியை கொண்டு போய் இல்லை தண்ணியை கடல்லேருந்து கொண்டு வந்து சுத்திகரித்து நீ பயன்படுத்து. விவசாயிகள் இயற்கையாக பாரம்பரியமாக வாழ்ந்து வர்ற உணவை உற்பத்தி பண்ணுற விவசாயிகளோட நிலம் தரமாக இருந்ததுன்னா, குடிநீர் நல்லா இருந்ததுன்னா அங்கே போய் நான் அந்த சிப்காட்டு போடுவேன், விவசாயிகளை வெளியேற்றுவேன், கொடுக்க மறுத்தா நான் குண்டர் சட்டத்தில் போடுவேன். இதுதான் விவசாயியோட ஆட்சியா? இதுதான் டெல்டாக்காரனா? நீ என்னைக்கு டெல்டாக்காரன்னு சொல்கிற ஒரு முதலமைச்சர் என் என்னைக்கு விவசாயிகள் மேலே குண்டர் சட்டம் போட்டாரோ அன்னைக்கே அவர் விவசாயின்னு வார்த்தையை சொல்வதற்கு கூட தகுதியை இழந்துட்டாரு.
இப்போ அடு
உணவு படைக்கிறவனை கொண்டு போய் நீ குண்டர் சட்டத்தில் போட்டீங்கன்னா மனிதனே இருக்கிறதா? நான் கேட்கல, நீதிபதி கேட்டார்.
அதான் அடுத்த கட்டமாக இப்போ நீங்கள் என்ன தான் பண்ண போகிறீங்க?
தொடர்ந்து போராட்ட களத்தை நாங்கள் தீவிரப்படுத்துவோம், மக்கள் மத்தியில் எடுத்து செல்வோம். இன்னும் கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் பிரச்சார பயணம் மேற்கொள்ள இருக்கிறோம். தொடர்ந்து பிரச்சனை போராட்ட களங்கள் வந்து தீவிரமடைய போது பிரச்சனைகள் ஏராளம் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பிரச்சனைகளை விவசாயிகளை ஒன்றிணைச்சு அதற்கான வகையில் தீர்வு காணுவதற்கான போராட்டங்களை நடத்திக்கிட்டே இருக்கோம், தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கோம்.
மக்கள் மத்தியில் ஆதரவு எதுவும் இருக்கா?
மக்கள் மத்தியில் ஆதரவு இல்லாமல் எப்படி நாங்கள் போராட்டம் நடத்த முடியும்? நேற்று சென்னைக்கு முந்நூறு பேர் வர்றாங்க அப்படின்னா ஆதரவு இல்லாமல் வர்றாங்க. சென்னைக்கு பஸ் ஏறி அவங்க செலவு பண்ணி வர்றாங்க. நாங்கள் என்ன இப்போ முதலமைச்சர் போனால் ஒரு பத்து பேர் வேணுனாலேக்கே ஐநூறுரூவா பணம் கொடுக்கணும், ஒவ்வொருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கணும். இப்போ நாங்கள் வர சொல்கிறது அவங்களா வேன் எடுத்து அவங்களா பஸ் ஏறி அவங்களா ட்ரெயின் ஏறி வந்து இறங்குறாங்களே.
அன்னைக்கு நாகப்பட்டினம் கலெக்டரேட்டில் ஆறு ஆறாயிரம் பேர் வர்றாங்க. அவங்களா வேன் எடுத்து அவங்களா நடந்து கொடியை பிடிச்சிட்டு வந்து நிற்கிறாங்களே. அன்னைக்கு திருவாரூரில் நடத்துகிறோம், அவங்களா வேன் எடுத்து அவங்களா ப பஸ்ஸில் ஏறி வந்து நிற்கிறாங்களே ஆயிரம் பேர். எந்த மாவட்டத்துக்கு போனாலும் நிற்கிறாங்களே. அன்னைக்கு கோயம்புத்தூரில் கல்லுக்கு போராட்டத்துக்கு போகிறோம், ஐநூறு பேருக்கு மேலே வந்து கல்லோடு வந்து உட்காந்துருக்காங்களே.
இல்லை, நான் தெரியாமல் கேட்குறேன். இப்போ
ஜங்ஷன் போராட்டம் லட்சக்கணக்கான பேர் திரண்டு வர்றாங்களே.
இல்லை, இப்போ முதலமைச்சர் எங்கெங்கெல்லாம் போறாரோ அங்கே ஒரு செட் ஆஃப் விவசாயிகள்லாம் இருக்காங்களா? அப்போ அவங்கெல்லாம் யாரு?
விவசாயிகளை மறைத்து காவல்துறையை வைத்து அவங்களெல்லாம் அடையாளம் கண்டு ஒடுக்கிவிட்டு காசு கொடுத்து கூட்டி வருகிற ஏழை மக்கள், பாமர மக்களை கொண்டாந்து வச்சு முதலமைச்சர் சந்திக்கிறார். டங்ஷனுக்கு யார் காசு கொடுத்தா அவ்வளோ லட்சம் பேர் மதுரைக்கு திரண்டாங்க. இப்போ நாங்கள் நடத்துகிற போராட்டம் நடத்துகிற இடத்துக்கு ஆயிரம் பேர், ஐநூறு பேர், இரநூறு பேர், முந்நூறு பேர் வர்றாங்கன்னா காசு கொடுத்தா கூட்டிகிட்டு வரோம். முதலமைச்சர் காசு கொடுக்காம ஒருத்தர் அழைச்சிட்டு வர முடியுமா? முதலமைச்சர் பார்க்கறதுக்கு மக்கள் வருவாங்களா விரும்பி? இல்லை அவங்க கட்சிக்காரங்களே வருவாங்களா காசு கொடுக்காம? ஆனால் விவசாய சங்கங்களுக்கு வர்றாங்களே, எப்படி வர்றாங்க, எப்படி தரல்றாங்க? நாங்கள் காசு கொடுத்தா வாங்குறோம், பிரச்சனை ஏராளம் ஆயிட்டு. ஆனால் முதலமைச்சருக்கு என்ன என்ன காசு கொடுத்துட்டாக்கா ஓட்டு போட்டுருவாங்க, ஐநூறுங்கிற இடத்துல ஆயிரத்தை கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க. இந்த முறை அதுக்கெல்லாம் எடுபடாது. விவசாயிகள் தெளிவாக இருக்காங்க. எங்கள் வாழ்க்கை எங்களுடைய நிலையிலேருந்து தான் நாங்கள் பார்க்கணும். கல்லுக்கு அனுமதி தர மாட்டேன், அது போதைப் பொருள். அப்போ மதுவுக்கு ஏன் நீ அனுமதி கொடுக்குற? மது போதை இல்லையா? நாங்கள் மது ஒழிப்பு கொண்டு வா, மது ஒழிப்பு தமிழ்நாட்டில் கொண்டு வர முடியாது, பக்கத்தில் புதுச்சேரி, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லாம் மது இருக்குங்க. இப்போ தமிழ்நாட்டில் மது ஒழிப்பு கொண்டு வர்றதுக்கு இடையூறாக இருக்கிறது எல்லா மாநிலங்கள்லையும். அந்த மாநிலங்கள் பூரா கல்லுக்கு அனுமதி இருக்க விற்பனை செய்கிறாங்களே, ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் கல்லுக்கு அனுமதி தர மாட்டேங்கிறீங்க?
இல்லை, இப்போ அதுக்கு வந்து விவசாயிகள்லாம் வருத்தத்தில் தான் இருக்காங்களா? ஏன் வந்து கல்லுக்கு அனுமதி இல்லைங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாக விவசாயிகள் வருத்தத்தில் இருக்காங்களா?
வருத்தத்தில் இருந்து தானே போராட்டம் தீவிரமடைஞ்சிட்டு இருக்கு. கல் உணவுப் பொருள்னு வந்திருக்கு, கல் மது பொருள் மது பொருளுங்கிற பட்டியலில் தான் எடுக்கப்பட்டிருக்க. இது உலகளாவிய நீதி. தன்னுடைய குடும்ப வருவாய் இன்னைக்கு அவ்வளோதான். அதுதானே இன்னைக்கு ம மதுக்கடை ஊழல் பெரிய அளவில் ஊழல் அம்பல்பட்டு நிற்குதே. முப்பத்தாறாயிரம் கோடி ஊழல் முறைகேடு பண்ணதாக போய் மத்திய அரசுடைய உள்துறை அமைச்சர் மதுரையில் வந்து பேசியிருக்காரு. இன்ன வரைக்கும் முதலமைச்சர் அதுக்கு மறுப்பே சொல்லலையே.
இல்லை, இப்போ விவசாய சின்னமாக வச்சிருக்கக்கூடிய seeman உடைய நிலைப்பாடு கல் வேணும் அப்படிங்கிறது, அவருடைய நிலைப்பாடு எப்படி பார்க்குறீங்க? அவர் உண்மையுமே விவசாயிகளுக்காக
கல் வேணும் என்று அவர் போராடுறாரு. அவர் அதிகாரத்தில் இன்னும் வரல, அவர் போராடிட்டு இருக்காரு.
இல்லை, அவர் விவசாயிகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்குறேன்னு சொல்லிட்டே இருக்காரு. அவருடைய போராட்டங்கள், அவருடைய எண்ணோட்டங்கள், அவருடைய கட்சியினுடைய பார்வை எப்படி பார்க்குறீங்க?
அவருக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, அந்த கொள்கை வழியில் அவர் பயணிச்சுட்டு இருக்காரு. அவர் அதுக்கான போராட்டம் நடத்திட்டு இருக்காரு. அந்த போராட்டம் எங்களுக்கு லாபம் தர்ற வகையில தான் தனதாக்கிவோம், அவ்வளோதான்.
இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் இப்போ seeman உட்பட யாருமே வந்து பெருசாக விவசாயிகள் பிரச்சனை சம்மந்தமாக யாரும் பேசுறதுக்கு தயாராக இல்லை அரசியலுக்காக.
seeman பேசிக்கிட்டு இருக்காரு, சில தலைவர்கள் பேசுகிறாங்க. ஆனால் அதிகாரமிக்க அமைப்புகள் இருக்குது, நிறைய மக்களை செல்வாக்கு கொண்ட கட்சிகள் இருக்குது. அந்த கட்சிகள் யாருமே இதை பற்றி பேசுறது இல்லையே. தொகுதி உடன்பாடு எப்படி வந்து தேர்தலை ந நடத்தலாம், எப்படி ஆட்சியில் பங்கு கேட்கலாங்கிற முறையில் தானே போயிட்டுருக்காங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது அப்போது வருட வருடம் வேளாண் பட்ஜெட்டுன்னு ஒன்று போடுறாங்களே, அதுக்கு எல்லாரும் ரியாக்டும் பண்ணுறாங்க. செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாரும் ரியாக்ட் பண்ணுறாங்க. அப்போது வெறுமனே வந்து அது பேரளவில் மட்டும்தான் அந்த வேளாண் பட்ஜெட்டுங்கிறது வருட வருடம் வாசிக்கப்படுதா?
தமிழ்நாட்டில் பண்டைய காலம் திரும்பி இருக்குது, மன்னராட்சி நடக்குது.
இங்கே மன்னர் முயலுக்கு மூணு கால்னு சொன்னாக்கா அதை அவங்க ஆமாம் போடுற சகாக்கள் தான் கூட இருக்கிறாங்க. ஆகவே சட்டமன்றத்தில் போடுற தீர்மானம், அறிவிக்கப்படுற திட்டங்கள் எது மக்களை போய் சேருதா? டிராக்டர் மானியத்துலேருந்து ஏதாவது மக்களை போய் சேருதா? இல்லை உழவு மானியம் மக்களை போய் சேருதா? இப்போ நீ குறுவை தொகுப்பு திட்டம்னா ஒரு விவசாயிக்கு ஒரு ஏக்கர் தான்பாங்க, பாக்கி நிதியெல்லாம் எங்கே போகுது? விதைக்கு மானியம்பாங்க, நான் உரத்துக்கு மானியம்பாங்க. எந்த ஒரு திட்டமும் விவசாயிகள் போய் சேர இல்லை. ஊழல் முறைகேடு, நிதி ஒதுக்கீடே இல்லாமல் பல திட்டங்கள் பேரலையிலே தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. பட்ஜெட்டை மட்டுமே சொல்லி தமிழ்நாட்டில் விவசாயிகள் வாழ்கிறாங்கன்னு சொல்கிற ஒரே முதலமைச்சர் அது நம்ம முதலமைச்சராக தான் இருக்கும். எவ்வளோ பெரிய காமெடி! யார்கிட்ட போய் பேசுறீங்க? பாதிக்கப்பட்ட மக்கள் உயிரை வாழ முடியுமான்னு ஏங்கி கிடக்கிற விவசாயிகள்கிட்ட போய் நான் விவசாயிகள்லாம் சுபிட்சமாக வாழ்கிறாங்க நம்புறாங்களா?
இல்லை, இப்போ ஒரு பக்கம் இபிஎஸ் டெல்டாக்காரன்னு சொல்கிறாரு, ஸ்டாலின் டெல்டாக்காரன்னு சொல்கிறாங்க. உண்மையாலுமே டெல்டாக்காரன்னா யாரை நீங்கள் சொல்லுவீங்க?
இல்லை, இபிஎஸ்ஸை பொறுத்தவரையில் ஒரு விவசாயி, வேளாண்மையை பற்றி முழுமையாக அறிஞ்சவர். அவர் ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் காவிரி உரிமை மீட்கப்பட்டது, முல்லை பெரியாறு உரிமை மீட்கப்பட்டது, காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டது, காப்பீட்டு திட்டத்தில் பாதிப்புக்கேற்ப இழப்பீடு வழங்கப்பட்டுச்சு, உரம் மானியம் தட்டுப்பாடு இல்லாமல் கிடச்சிச்சு. மத்திய அரசுக்கும் எங்களுக்குமான பிரச்சனை தான் ஓ எடப்பாடி கால ஆட்சியில் போராட்டம் நடந்தது. எடப்பாடி ஆட்சிக்கு எதிரான போராட்டம் இல்லை, அது மத்திய அரசுக்கு அரசு எதிரான போராட்டம். அது காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்கணும்னு வலியுறுத்துகிற போராட்டம், முல்லை பெரியாறு உரிமை மீட்பு போராட்டம், காவிரி உரிமை மீட்பு போராட்டம் தீவிரமடைஞ்சது. இது எல்லாமே எடப்பாடி காலத்திலே அவர் முடிவுக்கு கொண்டு வந்து எல்லாத்தையும் சட்டமாக்கிட்டு போயிட்டார். ஆனால் இவர் காலத்தில் அதில் எந்த எதை வந்து முழுமையாக படுத்திருக்கிறார்? நூற்றி நாற்பத்தி ரெண்டு கொள்ளளவு ஒரு ஆண்டாவது உயர்த்தி தண்ணியை திறக்கப்பட்டிருக்கா முல்லை பெரியாரில்? இல்லை காவிரி டெல்டா மாவட்டம் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக நீராதாரங்கள் ஆயிரம் தடுப்பணை கட்டுன்னு சொன்னாரா, கட்டியிருக்கிறாரா? அவர் எடப்பாடி அஞ்சு தடுப்பணை கடைசியில் ஆட்சி போகிறதுக்கு போ போ ஆட்சி மாற்றம் ஏற்படுறதுக்கு முன்னாடி டெண்டர் வச்சு கொடுத்ததை ரத்து பண்ணிட்டாங்களே. பொதுப்பணித்துறையை நீர்ப்பாசனத்துறையாக பிரிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த நீர்ப்பாசனத்துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பொதுப்பணித்துறை கணக்கில் எடுத்துகிட்டு போய் நூலகங்கள் கட்டிட்டாங்களே. இன்ன வரைக்கும் எங்கேயாவது கதவணை தடுப்பணை கட்டுறாங்களா? ஆயிரம் ஏரிகளை இப்போ புனரமைக்க போகிறேன்னு சொல்கிறாங்களே, பண்ணுறாங்களா? எதுவுமே கிடையாது.
அனைத்து விவசாயிகள் சார்பாக நீங்கள் முதலமைச்சருக்கு சொல்ல வேண்டியது என்ன?
இதுவரையிலும் பட்டியல் போட்டிருக்கிறத முதலமைச்சருக்கு தான் சொல்கிறதுக்காக தான் போடுறோம். இந்த பட்டியலில் இருக்கிற விவசாயிகளை நலனை பாதுகாக்கிறதுக்கான முயற்சிகளை காலங்கடந்தாவது ஒரு மேற்கொள்ளணும். மேற்கொள்ளணும்னா தேர்தல் களத்தில் அவர் சந்திக்க வேண்டிய நெருக்கடி ஏற்படும். விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக திமுக அரசுக்கு எதிராக களமிறங்க போகிற மிக கா விரைவான காலம் நெருங்கி கொண்டிருக்கு.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கீங்க. அது முதலமைச்சர் கவனத்தில் கொண்டு அது சரி செய்கிறாரா என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.